சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம புதுசாக சமத்துவம்னு ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். கதிர் டிவிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட ஆதரவை கொடுத்தீங்களோ அதே ஆதரவை சமத்துவம் சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பரிந்துரை செஞ்சு சமத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தலித் பெண் நடித்த சினிமா, அந்த தலித் பெண் உயிருக்கு பயந்து தப்பி ஓட்டம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் இவங்கன்னா PK rossy அப்படிங்கிற ஒரு நபர் தான். கேரளாவில் நைன்டீன் தேர்ட்டியில் முதல் முதல் ரிலீஸ் ஆன ஃபிலிம். அந்த ஃபிலிமில் என்னாச்சுன்னா, ஒரு தலித் பெண் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அந்த கேரக்டர் யாருன்னா உயர் சாதி கேரக்டரை வந்து ஒரு தலித் பெண் நடிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னணியில் எப்படின்னா, ஜேசி டேனியல்னு ஒருத்தர் கேரளாவில் இருந்தார். அவர் ஒரு ஃபிலிம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் இருந்தார். அவர் ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தார். இதுக்காக பலரும் தேடி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் பெண்கள் நடிக்கிறது பெரும் கஷ்டமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு சமூக கட்டுப்பாடுகள் மற்றும் சமூக ஒரு அதிகாரங்கள் நிறையா பெண்கள் மேலே இருக்குது. இந்த காலத்துலேயுமே பெண்கள் மேலே ஒரு சமூக அதிகாரங்கள் நிறையா இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் அந்த காலத்தில் இதை விட ஜாஸ்தியாகவே இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா மலடின்னு சொல்கிறதும், அந்த பெண்ணுகிட்டே சம்மதம் வாங்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறதும் உண்டான ஆணாதிக்கங்கள் அந்த காலத்தில் நிறையாவே இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் முறியடித்து இப்போ நம்ம எவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டோம். ஸோ அதை நடந்த பிரச்சனையும் ஃபஸ்ட் நம்ம பார்ப்போம். என்னன்னா, PK ரோசிங்கிறவங்க இந்த ஜேசி டேனியலோட ஞாபகத்துக்கு வராங்க. அவங்க ஒரு லோக்கல் நாடகமெல்லாம் நடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா ஜேசி டேனியலுக்கு அவங்க நினைவு வருது. அவங்கள ஜேசி டேனியல் தன்னுடைய ஸ்டுடியோவுக்கு வர சொல்கிறாரு. ஆடிஷனில் அவங்கள நடிக்க வச்சு பார்க்குறாங்க. ஜேசி டேனியலுக்கு அவங்களோட நடிப்பு மேலே மிகவும் ஈர்ப்பு வந்துருச்சு. அதனால் ஜேசி டேனியல் படம் தயாரிக்கிறாரு, அந்த படம் எடுக்கிறாரு. ஸோ அந்த படத்தில் PK rossy தான் நடிக்கிறாங்க. அவங்க PK rossy யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தாழ்த்தப்பட்ட கேரளாவில் மிகவும் வன்கொடுமைகளையும் பயங்கரமான கொடுமைகளும் அனுபவித்த புலையா என்ற சமூகத்தினை சேர்ந்தவங்க. அவங்க அம்மா வந்து அந்த புல்வெளியில் இருக்க புல்லெல்லாம் வெட்டி கொண்டு போய் விற்பாங்க. PK rossy அவங்களுக்கு துணையாக இருந்தவங்க. இந்த சமுதாயம் என்னென்ன கொடுமையை அனுபவிச்சதுன்னா, அவங்க சந்தைக்குள்ளே நுழைந்தாங்க அப்படிங்கிறதுக்காகவே கட்டி வைத்து கசையடியில் கொடுக்கப்பட்டார்கள். அதுபோக தென்னை மற்றும் பனைமரத்தில் கட்டி வைத்து எரித்து கொல்லப்பட்டார்கள். மீண்டும் புலையா சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தண்டனை என்ற பெயரில் பாலியல் வல்லுறவுக்கு, பாலியல் கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறதும் பழைய வரலாறு. அதன் பிறகு பார்த்துட்டிங்கன்னா, இந்த புலையா சமுதாயத்தோட பார்வை வந்து உயர் சாதி மேல் பட்டுச்சுன்னா அவங்கள அடிப்பாங்க, அவங்க வீட்டுகளை இடித்து விடுவார்கள். இந்த மாதிரி தான் சனாதானம் தலை விரித்து ஆடியது. சனாதானம் எவ்வளோ மோசமான ஒன்றுங்கிறத மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம அதுலேருந்து இப்போ எவ்வளவோ விடுபட்டு வந்திருக்கிறோம். சவுத் இந்தியாவில் இருந்துட்டு, தமிழ்நாட்டில் இருந்துட்டு, கேரளாவில் இருந்துட்டு நம்ம விடுபட்டுட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இருந்தும் குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் மற்றும் பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா, பாசிச, நாசிச, ஆர்எஸ்எஸ், பாஜக கும்பல்கள் ஆள்ற இடத்துல எல்லாம் தலை விரித்து ஆடுது கொடுமைகள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த பாசிசன்ற கும்பலை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருப்போம். இப்போ நம்ம இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். அதான் என்னன்னா, அவங்க அந்த உயர் சாதி கேரக்டரில் நடிக்கிறாங்க. அதான் ஒரு படம், அது யார் வேணாலும் எப்படி வேணாலும் நடிக்கலாம், எந்த கேரக்டர் வேணாலும் நடிக்கலாம். ஆனால் அந்த படத்தில் கதை நல்லா இருந்தால் எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஆடியன்ஸ் பாராட்டுவாங்க, படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லைன்னா படத்தை பற்றி மீம்ஸ் போடுவாங்க, படம் மொக்கையாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போது அதை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அந்த கேரக்டரில் நடிக்க வைக்கிறாங்க, ஒரு கதை எழுதுறாரு, அந்த படத்தை நடிக்க வைக்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை பார்க்குறதுக்கு PK ரோசியும் அவங்க அம்மாலாம் போகிறாங்க. ஆனால் அவங்க தலித் என்ற ஒரு காரணத்துக்காக திரையரங்குக்குள்ளேயே அப்போ அவங்க அனுமதிக்கப்படவில்லை. அப்போ திரையரங்குக்குள்ளேயே தலித்துகளை அனுமதிக்கப்படாமல் இருந்த காலகட்டங்கள் தான் அது. ஸோ திரையரங்குக்குள்ளேயே தலித்துகள் அனுமதிக்கப்படாமல் தள்ளி விடுறாங்க, இவங்களும் வெளியில் வராங்க. அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை பார்க்குறாங்க. படத்தோட முதல் காட்சியை பார்த்தோன்னே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் டென்ஷன் ஆகுறாங்கன்னா, அந்த கேரக்டர் PK rossy நடித்த கேரக்டர் ஒரு உயர் சாதி பெண்ணோடது, நீ எப்படி எங்கள் சாதி பெண் கேரக்டரில் நடிக்கலாம் அப்படின்னு அந்த PK ரோசியோட வீட்டை தாக்குறாங்க அந்த சாதி வெறி கும்பல். அப்புறம் PK rossy தப்பித்து அங்கிருந்து தப்பிச்சு உயிர் பிழைச்சா போதும் அப்படிங்கிற காரணத்தில் இங்கே நாகர்கோயிலுக்கு ஓடி வந்து தஞ்சம் போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த PK rossy அவர்கள் பற்றிய பல விஷயங்கள் தெரியவில்லை. அந்த படத்துக்கு அப்புறம் PK rossy அவர்கள் தன்னை கா உயிர் காப்பாற்றிக்க மட்டும்தான் ஓடி இருக்காங்க, தன்னுடைய அடையாளத்தை நிரூபிக்க வரவில்லை. ஏன்னா அந்த காலங்களில் அவ்வளோ கொடுமையான பல விஷயங்கள் அரங்கேறிட்டு இருந்துச்சு, அவ்வளோ கொடுமையாக சனாதானம் இருந்துச்சு. அதனால் PK rossy அவர்கள் திரும்பி போய் தன்னுடைய உரிமையை கேட்கும் இடத்தில் இல்லை, தன் உயிரை காப்பாற்றும் இடத்தில் தான் இருந்தாங்க, இருந்து தப்பிச்சு ஓடுனாங்க அப்படிங்கிறது நாகர்கோயிலில் வந்து தஞ்சமடைந்தாங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு வரலாறு. ஸோ சனாதனம் எவ்வளோ மோசமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ணன் ராசா அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் ஒரு டைம் சனாதானத்தை பற்றி பேசினப்போ வட இந்திய கும்பல்கள் கொக்கரிச்சது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் காலி செய்யணுங்கிற அளவுக்கு பயங்கரமாக பேசினாங்க. மேலும் அண்ணன் உதயநிதி அவர்களை தலையெல்லாம் சீவனுங்கிற மாதிரி எவனோ ஒருத்தன் சொன்னால் வடநாட்டில் உட்காந்துட்டு இருக்கேன் இந்த மாதிரியெல்லாம் பேசினாங்க. இந்த மாதிரி சனாதனம் தான் டெங்கு வைரஸ் கொரோனாவோட ஹெச்ஐவியோட மோசமானது, இதை ஒழிக்கணும்னு அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசினார். இதில் எந்த தப்பும் கிடையாது. வட இந்திய கும்பல்கள்லாம் இதை பேசுனதுக்கு எவ்வளோ கொக்கரிச்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இவங்க கொக்கரிக்கிறாங்கன்னா, அந்த சனாதனம் இருந்தால் தான் நம்ம ஜாலியாக கீழே உழைக்கும் மக்களை வந்து உழைக்க வச்சுட்டு நம்ம ஜாலியாக உண்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பல்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல். அதனால தான் அவங்க அந்த சனாதனத்தை பற்றி பேசும்போது அரண்டு நடுங்குனாங்க. அதை பார்த்து நடுங்கின மோடி போபாலில் போய் கலைஞர் கருணாநிதியை பற்றி பேசுகிறாரு. மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் போய் கலைஞர் கருணாநிதி பற்றி பேசுறதுக்கு என்ன வேண்டி இருக்குது? அங்கே இருக்கிற எவனுக்காவது கலைஞரை பற்றி தெரியுமா? திமுக பற்றி தெரியுமா? ஸோ எதுக்கு போய் அங்கே போய் பேசணும் அப்படின்னா இந்த கும்பல் அந்தளவுக்கு பயந்துருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கணும். ஸோ எது எப்படியோ இந்த கும்பல்களோட கொட்டங்கள் சீக்கிரம் அடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய தேர்தல் ரீதியாக இவங்களை அடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆழமான கருத்துக்கள். ரெண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இன்னும் நாலு வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே தமிழ்நாட்டில் பல விஷயங்களை முதலமைச்சர் முன்னெடுத்து நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ இவங்களை இப்போவே இவங்களை நிறுத்தினா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நம்ம ஃப்ரீயாக எலெக்ஷனில் செயல்படணும் முடியும். இல்லாட்டி இவங்க எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைப்பாங்க, மறுபடியும் நம்மளுக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பாங்கன்ட்டு தான் இந்த கும்பல் தமிழ்நாட்டு மேலே இப்போதைக்கு குறி வச்சு தேராத அதிமுகவோட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு சினிமா மற்றும் அரசியல் சார்ந்து சினிமாவில் அரசியல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த காணொலியை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அரசியல் மற்றும் சினிமா குழு இருக்க அரசியல் போன்ற பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவை சமத்துவம் சேனலுக்கு கொடுப்பேன் கொடுப்பேன்னு நம்புறேன் நம்புகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.